கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குருவே சரணம். குலதெய்வம் ஸ்ரீ மாரியம்மனின் அருளாசியோடு மீன ராசிக்குரிய தமிழ் புத்தாண்டு மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள். குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை 18ஆம் நாள் புதன்கிழமை அஷ்டமி திதியில் சுபம் யோகத்தில் பாலவ கர்ணத்தில் மகர ராசி திருவோண நட்சத்திரம் 2ஆம் பாதம் கடக லக்னத்தில் தனகாரகனாகிய குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். எதிலும் விவேகத்துடன் செயல்படும் மீன ராசி அன்பர்களே, தனகாரகனாகிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்து 5, 7, 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு கலத்திரஸ்தானத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து குடும்பஸ்தானத்தையும் சத்ருஸ்தானத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். மேலும் ராகு பகவான் உங்கள் ராசியிலும் கேது பகவான் கலத்திரஸ்தானத்திலும் அமர்ந்துள்ளார். குரு பகவான் கலத்திரஸ்தானத்தை பார்வையிடுவதால் கணவன் மனைவி இடையே நல்ல புரிதல்கள் ஏற்படும். நண்பர்கள் வழியில் ஆதாயம் ஏற்படும். வெளி வட்டாரத்தில் புகழ் கௌரவம் கிடைக்கும். புனித யாத்திரை செல்வீர்கள். ஆன்மீக சுற்றுலா செல்லும் சூழ்நிலைகள் உண்டாகும். மருத்துவத்துறையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வேலையில் இருப்பவர்கள் உடன் புரியும் நண்பர்கள் மற்றும் மேலதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது நல்லது. பணிபுரியும் இடத்தில் சில சிக்கலான சூழ்நிலைகள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். எதிர்பாராத இடமாற்றம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். வேலை மாற்றம் தொடர்பான செயல்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சகோதர உறவுகளிடம் அனுசரித்து செல்லவும். தந்தை வழியில் இருந்து வந்த வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். சுபகாரியம் தொடர்பான பயணங்கள் ஏற்படும். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். மனதளவில் திருப்தியற்ற சூழல் உண்டாகும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டு வீண் விரயங்களை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். பண நெருக்கடிகள் இதனால் குறைய வாய்ப்புண்டு. தொழிலில் அடுத்தவர்களை எதிர்பார்க்காமல் நீங்களே செய்வது நல்லது. உத்தியோக பணிகளில் பதற்றமின்றி கவனமுடன் செயல்படுவது பிரச்சனைகளை குறைக்கும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் ஈடுபட்டு வெற்றியை பெறுவீர்கள். வெளியூர் மற்றும் வெளிநாடு சென்று படிப்பது மற்றும் பயணம் மேற்கொள்வது இவ்வாறு முயற்சிப்பவர்களுக்கு சில தடைகள் ஏற்பட்டு பின் கைகூடும். சிந்தித்து செயலாற்றுங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பாத யாத்திரை செல்பவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காமதேனு வழிபாடு வளர்ச்சியை கொடுக்கும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஸ்ரீரங்கம் சென்று வருவது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். பொதுவாக மீனராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் மலைமேல் உள்ள பழனி முருகன் கோயிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது வருமான தடைகள் நீங்கும். பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு தண்ணீர் பந்தல் அமைத்து கொடுப்பது, நீர் மோர் தானம் கொடுப்பது போன்றவற்றை செய்யும் போது உங்கள் வாழ்வில் வளர்ச்சி பெறுவீர்கள். இவை யாவும் பொது பலன்களே. உங்களது ஜனனகால ஜாதகத்தில் திசாபுத்திகள் உங்களுக்கு நற்பலன்களை தருமேயானால் மேற்கூறிய கெடுபலன்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நற்பலன்களையே தரும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.